அறிவாசான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற உபகண்டத்தில் மட்டுமல்ல, உலகில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு பல்கலைக்கழகம் இன்று நிகழவில்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு நாலந்தா பல்கலைக்கழகத்தை விட சிறப்புமிக்க காஞ்சி கடிகையும் பல்கலைக்கழகமும் அந்நாட்களிலேயே இயங்கியது என்ற வரலாற்றை மெய்ப்பிக்கின்ற வகையில் உலகத்தின் 73 நாடுகளினுடைய மாணவர்கள் வந்து பயில்கின்ற வெற்றி சங்கொலி எழுப்புகின்ற விஐடி பல்கலைக்கழகம், அதிலே இங்கே பயிலுகின்ற மாணவர்கள் 40,000 பேர். சென்னை விஐடி பல்கலைக்கழகத்தில் 23,000 மாணவர்கள், அமராவதி பல்கலைக்கழகத்தில் 17,000 மாணவர்கள், போபால் பல்கலைக்கழகத்தில் 16,000 மாணவர்கள். மொத்தமாக கணக்கிட்டால் 1 லட்சம் மாணவர்கள் பயிலுகின்ற விஐடி பல்கலைக்கழகத்தை இங்கே தொடங்கியதோடு கிராமப்புறங்களிலே பயிலுகிற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக STARS, support the advancement of rural students என்ற அமைப்பை உருவாக்கி கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளிகளிலே பயிலுகிற மாணவர்களுக்கு இங்கே கல்வி கற்பதற்கு கட்டணமின்றி, தங்குமிடம் உணவுக்கும் கட்டணமின்றி அவர்கள் பயின்று இன்று அப்படி பயின்ற மாணவர்களும் விஐடியிலே பயிலுகிற மாணவர்களும் இன்று இந்த புவனத்தில் 84 நாடுகளிலே உயர்ந்த ஊதியம் பெற்று அவர்களது குடும்பங்களையும் சுற்றத்தாரையும் வாழ வைக்கின்ற அளவுக்கு அகிலமெங்கும் பரவியிருக்கிறார்கள் என்ற பெருமையை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரே பல்கலைக்கழகம் உலகத்திலேயே இந்த விஐடி பல்கலைக்கழகம்தான் என்பதை நிரூபித்து காட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய அருமை இளவல் 1954ஆம் ஆண்டில் வேலூர் நகர்மன்றத்தில் காந்தியடிகளினுடைய படத்தை திறந்து வைப்பதற்கு அறிஞர் அண்ணா அழைக்கப்பட்ட போது பலர் எதிர்ப்பு காட்ட, கடையடைப்பு நடத்த, ஆயினும் அண்ணா அவர்கள் இங்கே வந்து சொற்பொழிவாற்றிய போது குடியாத்தம் பள்ளியிலே 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவராகிய அன்றைய மாணவர் அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்ட போதுதான் ஐயா மானமிகு வீரமணி அவர்கள் சொன்னதை போல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணமுண்டு என்ற சொல்லை அண்ணா அவர்கள் பிரயோகித்த அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று, அதன் பின்னர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் அவர் முன்னால் ஒலிபெருக்கியிலே நின்று உரையாற்ற எவ்வளவு அழுத்தமாக ஆணித்தரமாக இந்த மாணவன் உரையாற்றுகிறான் என்று கருதி, நீ படித்து முடித்தவுடன் என்னிடம் வா என அழைத்து, அதற்கு பிறகு அவரை வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக்கி யமுனை கரையிலே இருக்கக்கூடிய இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவையில் அமைச்சர்களின் உரைகளுக்கு இடையே மின்னல் வெட்டினால் போல் குறுக்கு கேள்விகளை தொடுத்த அருஞ்சாதனை படைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமையும் பெற்று, பின்னர் அமைச்சரவையிலே மக்கள் திலகத்தின் ஆட்சியிலே அமைச்சராகவும் இடம்பெற்று ஒரு காலகட்டத்தில் முழு நேர அரசியலை விட்டு விலகி தன் வாழ்விலும் ஒரு சாதனையை செய்ய முடியும், எவரும் செய்ய முடியாத சாதனையை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் தலை நிமிர்கிற அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலிருந்தும் இங்கே வந்து பயிலுகிற மாணவர்கள், அகிலத்து நாடுகளில் இருந்தெல்லாம் வந்து பயிலுகிற மாணவர்கள் என்ற ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அறிவாசானுக்கும் காஞ்சி தலைவருக்கும் சிறப்பு செய்கின்ற வகையில் முதலாவது நினைவு சொற்பொழிவு என்ற அரிய நிகழ்ச்சியை ஏற்படுத்தி
அடுத்ததாக சிறப்பு விருந்தினர் பட்டாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி.